Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பன்னிரெண்டு பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் எக்ஸ் மற்றும் ஒய் விகிதமுறு எண்களா அல்லது விகிதமுறா எண்களா என காண்க. அதாவது எக்ஸ் ஒய் இது விகிதமுறு எண்ணா இல்லாட்டா விகிதமுறா எண்ணான்னு கண்டுபிடிக்கணும். முதல் விகிதமுறு எண் அப்படின்னா என்னன்னா ரூட் வரக்கூடாது, சரிங்களா? ரூட் வராம வெறும் நம்பர் மட்டும் ரெண்டு, நாலு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி இருந்துன்னா அது விகிதமுறு எண். அப்புறம் ரூட்டும் வரலாம், ஆனா அதை வெளியே எடுக்க முடியணும். பாருங்க, ரூட் நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது முழு வர்க்க எண், அப்ப அதை வெளியே எடுக்க முடியும், சரிங்களா? அடுத்து ரூட் முப்பத்தி ஆறு, இதே நம்ம வெளியே எடுக்கலாம். முழு வர்க்க எண்ணா இருந்துன்னா அதை வெளியே எடுக்க முடியும். இந்த மாதிரி ரூட்டுக்குள்ள இருந்து வெளியே எடுக்க முடிஞ்சினாலும் அது விகிதமுறு எண். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரூட் இல்லாத நம்பரும் அடுத்து ரூட் வந்தாலும் அதை வெளியே எடுக்க முடியணும். அப்படி இருந்தாலும் அது விகிதமுறு எண். இனி விகிதமுறா எண் அப்படின்னா ரூட்ல இருந்து வெளியே எடுக்க முடியவே முடியாது. பாருங்க, ரூட் ரெண்டு, ரெண்டு முழு வர்க்க எண் கிடையாது. அப்போ ரெண்டை நம்மளால வெளியே எடுக்க முடியாது, சரிங்களா? அடுத்து ரூட் மூணு, இதையும் வெளியே எடுக்க முடியாது. ரூட் ஐந்து, இதையும் வெளியே எடுக்க முடியாது. ரூட் பதிமூணு, இப்படி வெளியே எடுக்க முடியாதது எல்லாமே முடிவுறா எண்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. First subdivision A is equal to ரெண்டு கூட்டல் ரூட் மூணு, B is equal to ரெண்டு மைனஸ் ரூட் மூணு, x equal to A கூட்டல் B, y is equal to A minus B. முதல் எக்ஸ் ஒய் இதோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸ் எடுத்து எழுதிருங்க, x equal to ஏ கூட்டல் பி. மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு ரெண்டு கூட்டல் ரூட் மூணு. அடுத்து இங்க சென்டர்ல பிளஸ் இருக்கு. இனி பி, பியோட மதிப்பு ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. ஓகே, இப்போ பிளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல். சேமா இருந்து வேற வேற குறியீடுனா கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கு? ரெண்டு. அடுத்த இங்க பிளஸ் ரெண்டு. இப்போ இதை கூட்டுங்க, ரெண்டே ரெண்டையும் கூட்டினா நாலு. ஓகே, இதுல ரூட் வரல, அப்ப இது விகிதமுறு எண். நாலு ஒரு விகிதமுறு எண். இனி ஒய், ஒய் எடுத்து எழுதிக்கலாம். Y is equal to A minus B. ஏயோட மதிப்பு ரெண்டு கூட்டல் ரூட் மூணு. அப்புறம் சென்டர்ல மைனஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி மைனஸ் வந்தாலே அடுத்து நீங்க பிராக்கெட்டை ஓபன் பண்ணிடணும். பிளஸ்னா பிராக்கெட் ஓபன் பண்ணாண்டாம், மைனஸ்னா பிராக்கெட்டை ஓபன் பண்ணணும். அடுத்து பி, பியோட மதிப்பு என்னது? ரெண்டு மைனஸ் ரூட் மூணு. ஓகே, இங்க ரெண்டு கூட்டல் ரூட் மூணு அப்படியே வந்துரும். இனி மைனஸை உள்ள கொண்டு பெருக்கலாம். மைனஸே ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டு, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். அப்புறம் மைனஸையும் மைனஸ் மூணையும் பெருக்கலாம். பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த ரூட் மூணு, இங்க பிளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கேன்சல். பாக்கி என்னது இருக்கு? ரூட் மூணு. அடுத்து பிளஸ் ரூட் மூணு. இனி இதை ரெண்டையும் கூட்டலாமா? இது ரெண்டு வாட்டி இருக்கு, அப்ப முன்னாடி ரெண்டு எழுதிக்கிட்டு ரூட் மூணு எழுதணும், சரிங்களா? ரூட் மூணு ரெண்டு வாட்டி இருக்கு, அதனால ரெண்டு இன்டு ரூட் மூணு. இப்போ இந்த மூணை ரூட்ல இருந்து வெளியே எடுக்க முடியாது. வெளியே எடுக்க முடியாட்டா இது விகிதமுறா எண்.
செகண்ட் சப்டிவிஷன் முதல்ல எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஏ கூட்டல் பி. மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு ரூட் ரெண்டு கூட்டல் ஏழு, ரூட் இரண்டு கூட்டல் ஏழு, சென்டர்ல பிளஸ். பியோட மதிப்பு ரூட் ரெண்டு மைனஸ் ஏழு, ரூட் ரெண்டு மைனஸ் ஏழு. இப்போ பிளஸ் ஏழு மைனஸ் ஏழு கேன்சல், பாக்கி என்னது இருக்கு? ரூட் ரெண்டு, அடுத்து பிளஸ் ரூட் ரெண்டு. கூட்டுங்க. ரூட் ரெண்டு ரெண்டு வாட்டி இருக்கு, அப்ப ரெண்டு இன்டூ ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கணும். இங்க இந்த ரெண்டை வெளியே எடுக்க முடியாது, சரிங்களா? அப்ப இது விகிதமுறா எண், ஒரு விகிதமுறா எண். இனி ஒய் கண்டுபிடிக்கலாம். ஒய் எடுத்து எழுதிக்கிறேன். Y is equal to A minus B. ஏயோட மதிப்பு ரூட் ரெண்டு கூட்டல் ஏழு, சென்டர்ல மைனஸ், மைனஸ் வந்தாலே பிராக்கெட்டை போட்டுக்கணும். அடுத்து பியோட மதிப்பு ரூட் ரெண்டு மைனஸ் ஏழு. இனி ரூட் ரெண்டு பிளஸ் ஏழு, இது அப்படியே வந்துடும். பெருக்குங்க. மைனஸையும் ரூட் ரெண்டையும் பெருக்குனா மைனஸ் ரெண்டு. அடுத்து மைனஸையும் மைனஸ் ஏழையும் பெருக்கணும். ரெண்டு மைனஸ் பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த ஏழு. இனி பிளஸ் ரூட் ரெண்டு மைனஸ் ரூட் ரெண்டு கேன்சல், பாக்கி என்னது இருக்கு? ஏழு, அப்புறம் பிளஸ் ஏழு. கூட்டுங்க. ஏழையும் ஏழையும் கூட்டுனா பதினாலு. ஓகே, இதுல ரூட்டே இல்லை, அப்ப இது விகிதமுறு எண், ஒரு விகிதமுறு எண். தேர்ட் சப்டிவிஷன் எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். X equal to A into B. மதிப்பை பிரதியிடுங்க. ஏயோட மதிப்பு ரூட் எழுபத்தி ஐந்து, இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பியோட மதிப்பு ரூட் மூணு. ஓகே, இனிமே ரெண்டுலேயுமே ரூட் இருக்கு, சென்டர்ல பெருக்கல் இருக்கு, அப்ப அந்த ரூட்டை ஒரு வாட்டி எழுதினாலே போதும், சரிங்களா? இனி எழுபத்தைந்து இதை டா ஃபார்மெட்ல சால்வ் பண்ணலாம். லாஸ்ட் ஐந்து இருக்கு, அப்ப ஐந்தா வாய்ப்பாடு போகும். ஏழுல ஐந்து ஒரு வாட்டி தான் இருக்கும், ஓர் ஐந்து ஐந்து. ஏழுல இருந்து ஐந்தை கழிச்சா ரெண்டு, இப்ப இது இருபத்தைந்து, அப்போ ஐ ஐந்து இருபத்தைந்து. இனி திரும்பவும் லாஸ்ட் ஐந்து தான் இருக்கு, அப்ப ஐந்தா வாய்ப்பாடு. பதினைந்து ஐந்துல மூணு வாட்டி இருக்கும், மூ ஐந்து பதினைந்தா. இனி மூணு மூணா வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும். ஓர் மூணு மூணு, ஒன்னு வாரது வரைக்கும் சால்வ் பண்ணணும். இப்ப எழுபத்தைந்து எப்படி எழுதிக்கலாம்னா, இங்க சைட்ல இருக்குது பாத்தீங்களா, இதை பெருக்கல் போட்டு எழுதணும். ஐந்து பெருக்கல், அடுத்தும் ஐந்து இருக்கு பெருக்கல், அப்புறம் மூணு, ஒன்னு எழுதாண்டாம். இனி பெருக்கல், இங்க ரூட்டுக்குள்ள இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிருங்க மூணு. அப்புறவு ரூட்டுக்குள்ள ஐந்து ரெண்டு வாட்டி இருக்கு, அப்போ வெளியே எடுத்தா ஒரு ஐந்தை வெளியே எடுக்கலாம், பெருக்கல். இங்கேயும் மூணு ரெண்டு வாட்டி இருக்கு, அப்போ ஒரு மூணை வெளியே எடுக்கலாம், பெருக்குங்க. ஐ மூணு பதினைந்து. இங்க ரூட்டே இல்ல, ரூட் இல்லாம வந்துன்னா அது என்னது? விகிதமுறு எண். பதினைந்து ஒரு விகிதமுறு எண். இனி ஒய் எழுதிக்கலாம். Y is equal to A by B. ஏயோட மதிப்பு ரூட் எழுபத்தி ஐந்து பை பியோட மதிப்பு ரூட் மூணு. ஓகே, ரெண்டுலேயும் ரூட் இருக்கு, அதை ஒரு வாட்டி எழுதிருங்க, சரிங்களா? மேலே எழுபத்தைந்து இருக்கு, பைக்கு கீழே என்னது இருக்கு? மூணு இருக்கு. இப்போ இது மூணா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, ஏழுல மூணு ரெண்டு வாட்டி இருக்கும். ஈர் மூணு ஆறா, ஏழுல இருந்து ஆறை கழிச்சா ஒன்னு. இது இப்போ பதினைந்து, பதினைந்துல மூணு ஐந்து வாட்டி இருக்கும். ஐ மூணு பதினைந்து. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. முதல்ல அந்த ரூட்டை எழுதிருங்க.
மேலே பாக்கி இருபத்தைந்து இருக்கு, கீழே ஒன்றுன்னா எழுதிக்காண்டாம். இனி ரூட் இருபத்தைந்து எப்படி எழுதலாம்? ஐந்து பெருக்கல் ஐந்து, ஐ ஐந்து இருபத்தைந்து. அதனால இப்படி எழுதிக்கிட்டேன். ரூட்டுக்குள்ள ஐந்து ரெண்டு வாட்டி இருக்கு, அப்போ ஒரு ஐந்தை வெளியே எடுக்கலாம். ஓகே, இங்கே ரூட் இல்லை, அப்போ ஐந்து ஒரு விகிதமுறு எண். ஃபோர்த்து சப்டிவிஷன் ஏபி கொடுத்துட்டாங்க. இப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க? A into B. மதிப்பை பிரதியிடுங்க. ஏயோட மதிப்பு ரூட் பதினெட்டு. அடுத்து இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பியோட மதிப்பு ரூட் மூணு. இப்போ ரெண்டுலேயும் ரூட் இருக்கு, சென்டர்ல பெருக்கல். அப்போ ஒரு வாட்டி ரூட் எழுதிக்கிட்டு அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. பதினெட்டு பெருக்கல் மூணு. சரிங்களா? இனி ரூட் பதினெட்டை டா ஃபார்மெட்ல சால்வ் பண்ணலாம். மூணா வாய்ப்பாடு போகும், ஆறு மூணு பதினெட்டு. அடுத்து மூணா வாய்ப்பாடுல வரும், ஈர் மூணு ஆறு. இனி ரெண்டு ரெண்டா வாய்ப்பாடுல மட்டும் தான் வரும். ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்று வந்துடுச்சு. அப்போ ஸ்டாப் பண்ணிக்கலாம். பதினெட்டுக்கு பதில் சைடில் உள்ளதை எழுதிக்க போகிறோம். மூணு இருக்கு, அடுத்த இடையில பெருக்கல், அடுத்து மூணு இருக்கு பெருக்கல், அடுத்து ரெண்டு இருக்கு, ஒன்றுன்னா எழுதிக்காண்டா. இனி இந்த பெருக்கல் இந்த மூணை எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? ஏன்னா மூணை நீங்கள் டா ஃபார்மெட்டில் சால்வ் பண்ணால் இப்படி தான் வரும். மூணா வாய்ப்பாடு போகும், ஓர் மூணு மூணு. அப்போ இந்த மூணு அப்படியே வந்துடும், ஒன்றுன்னா அதை எழுதிக்காண்டா. ஓகே, நீ பாருங்க, மூணு இங்கே ரெண்டு வாட்டி இருக்கு, அப்போ ஒரு மூணா வெளியே எடுக்கலாம். அடுத்து ரெண்டு ஒரு வாட்டி தான் இருக்கு, அப்போ அதை வெளியெடுக்க முடியாது. அதனால ரூட்டுக்குள்ளே எழுதிருங்க பெருக்கல். மூணு ஒரு வாட்டி தான் இருக்கு, அப்போ அதையும் வெளியெடுக்க முடியாது, அப்போ அதுவும் அப்படியே வந்துடும். இனி மூணு ரூட் பெருக்குங்க, ஈர் மூணு ஆறு. இங்க ரூட்டுக்குள்ள ஒரு நம்பர் இருக்கு ஆறு, இதை வெளியே எடுக்க முடியாது. சரிங்களா? ஆறு முழு வர்க்க எண் கிடையாது. அப்ப இது விகிதமுறா எண். மூணு ரூட் ஆறு ஒரு விகிதமுறா எண். இனி ஒய் கண்டுபிடிக்கலாமா? எழுதிக்கிறேன். Y is equal to A by B. ஏயோட மதிப்பு என்னது? ரூட் பதினெட்டு பை பியோட மதிப்பு ரூட் மூணு. இனி ரெண்டுலேயும் ரூட் இருக்கு, அப்போ அந்த ரூட்டை ஒரு வாட்டி எழுதுனா போதும். எழுதிக்கிட்டு மேலே பதினெட்டு இருக்கு, பைக்கு கீழே மூணு இருக்கு. இப்போ இது மூணாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. முதல் ரூட் எழுதிருங்க, மேலே பாக்கி ஆறு இருக்கு, கீழே ஒன்றுனா எழுதிக்காண்டாம். இப்போ இந்த ரூட் ஆறை வெளியே எடுக்க முடியாது. சரிங்களா? அதனால இது விகிதமுறா எண், ஒரு விகிதமுறா எண். இவ்வளவு தான் இந்த சம்.